இப்போ கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு பாக்கியம் அப்படிங்கிற இடம், பாக்கியம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவான் போய் உட்கார போறார். அப்ப பாக்யாதிபதி வந்து விரயஸ்தானத்துல உட்கார போறார். அப்ப என்னன்னா ஒரு கடன்கள் ஏற்படுத்தி கொடுக்கிற அமைப்பு உண்டு. எப்படின்னா ஒரு சொத்து ரீதியாகவோ, சொத்து சுகங்களை இழக்கிற ரீதியாகவோ, விரயங்கள் ரீதியாகவோ, சுப விரய விரயஸ்தானம் தான் அது. பன்னெண்டாம் இடம்ங்கிறது சுப விரயஸ்தானம் தான். ஆனா ஒரு ஆறாம் அதிபதி பன்னிரெண்டுல இருந்து ஆறை பாக்குறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் அடைபடுறதுக்கான அமைப்பு கடகராசிக்கு இப்ப கிடைக்கும், கடகலக்னம் கடகராசிக்கு. அதே மாதிரி எதிரிகளால மனக்குழப்பங்களோடு பிரச்சனைகளோடு வாழக்கூடியவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த குழப்பங்களெல்லாம் நீங்கி நன்மை தரக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் அட்டம சனி உங்களை வாட்டி வளவெடுத்திருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல சனி இருந்து ஒரு விஷ ஜந்துக்களால், தேவையில்லாத பிரச்சனைகளால், ஒரு வண்டி வாகன சம்பந்தப்பட்ட ஏதாவது கிராக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லது அந்த கடகராசிக்காரவங்களுடைய தாயாருக்கு ஒரு மருத்துவ செலவுகள், கால் ரீதியான மருத்துவ செலவுகள், தலைவலிகள், ஒரு உடம்பு உடல்நலம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கண்டிப்பா அட்டம சனியில கொடுத்துருக்கோம். இந்த இந்த பிரச்சனையெல்லாம் ஆஸ்பத்திரி போகாதவங்க கடகராசிக்காரங்க இருக்கவே முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த தொல்லையெல்லாம் நீங்கி இப்ப நீங்க குரு பன்னெண்டாம் கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வருதுன்னு நினைக்காதீங்க. அது சீக்கிரத்துல ஒரு நாலஞ்சு மாசத்துல பாத்தீங்கன்னா அதிசார ஓட்டத்துல அதிசார ஓட்டத்துல குரு பகவான் கடகராசிக்கு வர்றாரு. சீக்கிரத்திலே கடகராசிக்கு வந்துருவாரு. இப்ப இப்ப ரிஷபத்துல இருக்கிற குரு மிதுனத்துக்கல்ல, சீக்கிரத்துல கடகத்துக்கு வந்துட்டு மறுபடியும் பயிற்சியாகி போவார். அதிசார ஓட்டம் பயங்கரமா வேலை செய்யும். அதனால அதிசார ஓட்டத்துல வர்ற கிரகம் சட்டுன்னு ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்துட்டு போயிடும், ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டு போயிடும், ஒரு கடனை கொடுத்துட்டு போயிடும். அதனால கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கடன்கள் இருப்பவர்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். கடன்கள் இல்லாம கடன் ஏதாவது எதிர்பார்த்து ஒரு விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கடன்கள் கிடைப்பதற்கான, ஏன்னா கடன் ஸ்தானத்தை சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது இல்லைங்களா, ராகுவும் பார்க்குது. அதனால நீங்க ஏதாவது தேவைக்கு கேளுங்க. அதாவது தேவையில்லாம ஒரு விஷயத்த செய்யாம நமக்கு என்ன தேவை, கடன் வாங்குறது எதற்கு வாங்குறோம், இந்த கடன் நமக்கு ரொம்ப முக்கியமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடன்கிறத வாங்குங்க, கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்துக்கும் தொழிலுக்கும் ஆன உருப்படியான ஒரு விஷயமாக நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கடகராசி இந்த அட்டமச்சனி ரிலீஃப் ரொம்ப ரிலீஃப். இந்த அட்டமச்சனியில பட்டதெல்லாம் காணாம போறதுக்கு உண்டான அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உண்டு. ரெண்டாம் இடத்துல வந்து கேது வர போறாரு. ரெண்டாம் இடத்துல கேது வர்றதுங்கிறது நிறைய கோர்ஸ் கல்விகள் ஏதாவது, அதாவது நம்ம வேலையில இருந்தாலும் ஒரு ஜாப்ல இருந்தாலும் இல்லை ஒரு ஜாபுக்காக தேடினாலும் ஒரு கோர்ஸ் கல்வி மாதிரி கற்றுக்கிற அமைப்பெல்லாம் உண்டு. ஒரு கோர்ஸ் கல்வி இது படிக்கிற மாதிரி இருந்தால் கடகராசி தாராளமாக கோர்ஸ் கல்வி படிக்கலாம். அதனால உங்களுக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்லாம் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு எதிர்பார்க்குறவங்க, ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்குறவங்கள தாராளமாக ட்ரை பண்ணலாம். அது சம்மந்தப்பட்ட அங்கீகாரம்லாம் கிடைக்கும். கடகராசிக்கு கடகராய கடகராசிக்கு பிரச்சனையிலிருந்து ஒரு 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 ரிலீஃப் கிடைக்கக்கூடிய அற்புதமான விடுதலை பெற்ற ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்குங்கிறத மாற்றுக்கிறது.